நண்பர்கள் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, அக்கா காஷ்மீரில் இப்போ வின்டர் வந்துருச்சுல, இந்த டைமில் சூரியன் வந்து வருமா வராதா, அதே மாதிரி துணி வந்து எப்படி காய வைப்பீங்க அப்படின்னு தான் நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களாங்க சூரியன் வந்து எப்படி அடிக்குது அப்படின்னு. டே டைமில் வந்து சூரியன் வந்து வரும், வராது அப்படின்லாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக சூரியன் வரும். எப்படி ஒரு இருபது டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப அதிகமான என்ன சொல்கிறது வெயிலாக வந்து இருக்காது. அந்த வெயில் வந்து இருந்தாலுமே அந்த காற்று வந்து குளிர் காற்றாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால துணி வந்து காயறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். முன்னாடிலாம் வந்து நம்ம வீட்டில் வந்து வாஷிங் மிஷின் இல்லை, கையில் தான் வந்து துவைச்சி காயப்படுவேன். இப்போ வந்து வாஷிங் மிஷின் வந்து வாங்கியாச்சுங்க. நான் அதையும் வர வீடியோக்குள்ளே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தானே, ஸோ அதுவே வந்து ட்ரை பண்ணி கொடுத்துருது. ஸோ நம்ம காய வச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலேயே சூப்பராக வந்து காஞ்சிருங்க. துணி வந்து காஞ்சாலுமே காஷ்மீரில் வின்டர் இருக்கிறதுனால உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சாலுமே அந்த சில்னஸ் அப்படியே தாங்க இருக்கும். நம்ம அயன் பண்ணி தான், நம்ம உடுத்துறதுக்கு முன்னாடி அயன் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். Thanks for வாட்சிங்.